ரவிமோகன் அம்மாவா இப்படி பண்ணாங்க, யாருமே எதிர்பார்க்கல. ரவிமோகன் ஸ்டூடியோஸ் அப்படிங்கிற பெயர்ல தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு ரவிமோகன். இந்த நிறுவனத்துல பார்ட்னர் ஆகிட்டாங்க பாடகி கெனிஷா. ஸ்டூடியோ லான்ச் நிகழ்ச்சியில ரவிமோகன் குடும்பத்தார் எஸ் கே, கார்த்திக், யோகி பாபு, மணிகண்டன், ஜெனிலியா அண்ட் அவரோட husband Riteish Deshmukh, S J Suryah உள்ளிட்ட நிறைய பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில பேசின ரவிமோகன், இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை பேர் வர்றதுக்கு காரணமே கெனிஷா தான், அவங்களுக்கு தான் எல்லா கிரெடிட்டுமேனு பேசினார். ஆஸ் யூஷுவல் இரண்டு பேரும் ஒரே மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ல அப்பேர் ஆனாங்க. மேலும் மேடைக்கு தன்னோட தாய் வரலட்சுமி மோகனை முதன்முறையா கூப்பிட்டு கௌரவப்படுத்தினாரு ரவிமோகன். கூடவே ஜோடியா கெனிஷாவும் இருந்தாங்க. அப்ப அவங்க அம்மாவுக்கு ரவிமோகன் அவங்க இரண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவையும் கிஃப்ட் பண்ணார். அந்த காட்சி ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரவிமோகன் அம்மா வரலட்சுமி மோகனுடைய கன்னத்தை கெனிஷா கொஞ்சம் விளையாடுற மாதிரி விளையாடின வீடியோ இணையதளத்துல வைரல் ஆயிருக்கு. இந்த நிகழ்ச்சி முழுக்க ரவிமோகன் கூடவே கெனிஷா இருந்தாங்க. இதனால ரவிமோகன் அண்ணன் ராஜ்